அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அரசியலமைப்பு பாடத்திலிருந்து மிக முக்கிய இருபத்தி ஐந்து வினாக்கள் இன்று நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வினாக்கள் பார்க்கலாம். இது நீங்கள் ஒரு தேர்வு போல எழுதுனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசியாக நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்களோ அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கான விடையை நம்ம உடனே பார்த்துடலாம். வாங்க வினாக்கள் பார்க்கலாம். முதல் வினா, இந்திய ஆயுதப்படைகளின் தலைமை தளபதி யார்? ஆப்ஷன் ஏ குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் பி பிரதம அமைச்சர், ஆப்ஷன் சி ஆளுநர், ஆப்ஷன் டி முதலமைச்சர். இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ குடியரசுத் தலைவர். இரண்டாவது வினா, இந்திய இராணுவ படையின் முதன்மை நோக்கம் என்ன? இந்திய இராணுவ படையின் முதன்மை நோக்கம் என்ன? ஆப்ஷன் ஏ தேசிய பாதுகாப்பு, ஆப்ஷன் பி தேசிய ஒற்றுமை, ஆப்ஷன் சி அந்நிய ஆக்கிரமிப்பிலிருந்து நாட்டை காத்தல், ஆப்ஷன் டி மேற்கூறிய அனைத்தும். இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் டி மேற்கூறிய அனைத்தும். மூன்றாவது வினா, இராணுவ தினம் எந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ ஜனவரி பதினஞ்சு, ஆப்ஷன் பி பிப்ரவரி ஒன்று, ஆப்ஷன் சி மார்ச் பத்து, ஆப்ஷன் டி அக்டோபர் ஏழு. இதுக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஜனவரி பதினஞ்சு தான் இந்திய இராணுவ தினமாக அனுசரிக்கப்படுகிறது. நாலாவது வினா, பாராளுமன்ற ஆட்சி முறையில் பெரும்பான்மை பெற்ற கட்சிகள் பெரும்பான்மை பெற்ற கட்சியின் தலைவர் யார்? ஆப்ஷன் ஏ பிரதமர், ஆப்ஷன் பி சபாநாயகர், ஆப்ஷன் சி குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் டி துணை குடியரசுத் தலைவர். இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ பிரதமர். ஐந்தாவது நான் பொறுத்துக்க, இதை நீங்கள் பாஸ் பண்ணிட்டு பொறுமையாக நீங்கள் விடையை தேர்ந்தெடுத்து எழுதுங்க. இப்போ நம்ம இதற்கான விடையை நம்ம பார்த்துடலாம். இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ. ஃபர்ஸ்ட் அமெரிக்க ஐக்கிய நாடுகள், இது என்ன காங்கிரஸ், அங்குள்ள நாடாளுமன்ற அமைப்பின் பெயர் தான் இதெல்லாம். அமெரிக்க ஐக்கிய நாடுகள், காங்கிரஸ், நார்வே ஸ்டார்டிங், அடுத்தது Denmark Folketing, Germany Bundestag, Japan Diet. ஆறாவதுனா, கீழ்கண்ட எந்த இரு நாடுகள் ஒற்றை ஆட்சி முறைக்கான உதாரணமாகும்? கீழ்கண்ட எந்த இரு நாடுகள் ஒற்றை ஆட்சிக்கான உதாரணமாகும்? Option A England Russia, option B France Brazil, option C England France, option D Japan Switzerland. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி இங்கிலாந்து பிரான்ஸ் தான் ஒற்றை ஆட்சி முறைக்கான எடுத்துக்காட்டு. ஏழாவதுனா, பாராளுமன்ற ஆட்சி முறை என்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஒன்று அமைச்சரவை அரசாங்கம், ரெண்டு வெஸ்ட் மினிஸ்டர் அரசாங்க மாதிரி, மூணு பொறுப்பு அரசாங்கம், நாலு மேற்கூறிய அனைத்தும். ஸோ இதுக்கான சரியான பதில் நம்ம பார்த்துடலாம். ஆப்ஷன் பி, ஸோ மேற்கூறிய அனைத்தும் தான் இதுக்கு சரியான பதில். பாராளுமன்ற ஆட்சி முறை எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா அமைச்சரவை அரசாங்கம், வெஸ்ட் மினிஸ்டர் அரசாங்கம் மாதிரி, பொறுப்பு அரசாங்கம்.
அடுத்து எட்டாவது வினா, அசாம் ரைபிள் எதன் கீழ் செயல்படுகிறது? அசாம் ரைபிள் எதன் கீழ் செயல்படுகிறது? ஆப்ஷன் ஏ பாதுகாப்பு அமைச்சகம், ஆப்ஷன் பி தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், ஆப்ஷன் சி திட்ட மேலாண்மை நிறுவனம், ஆப்ஷன் டி உள்துறை அமைச்சகம். இதுக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி உள்துறை அமைச்சகம். அசாம் ரைபிள் எதன் கீழ் செயல்படுகிறதுன்னு உள்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறது. ஒன்பதாவது வினா, இந்திய கடலோர காவல்படை நிறுவப்பட்ட ஆண்டு. இந்திய கடலோர காவல்படை எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு தான் இந்திய கடலோர காவல்படை நிறுவப்பட்ட ஆண்டு. அடுத்து பத்தாவது வினா, அசாம் ரைபிள் அசாம் பகுதியில் எந்த ஆண்டு பிரிட்டிஷாரால் உருவாக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூத்தி முப்பது, ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பது, ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி அஞ்சு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி அஞ்சு. இதுக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி அஞ்சு. அசாம் ரைபிள் அசாம் பகுதியில் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிரிட்டிஷாரால் உருவாக்கப்பட்டது. பதினோராவது வினா, அணிசேராமை என்ற சொல்லை உருவாக்கியவர் யார்? Option A Jawaharlal Nehru, option B Ambedkar, option C V K Krishna Menon, option D Rajaji. இதற்கான சரியான பதில் option C V K Krishna Menon என்பவரால் தான் அணிசேராமை என்ற சொல் உருவாக்கப்பட்டது. பன்னிரெண்டாவது வினா, பின்வரும் கூற்றுகளில் சரியானதை தேர்க. ஃபர்ஸ்ட் ஒன்று, இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதில் உருவாக்கப்பட்டது. ரெண்டு, கல்கத்தா உயர்நீதிமன்றம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டில் நிறுவப்பட்டது. மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் கூட்டாட்சி நீதிமன்றத்தை உருவாக்கியது. இதற்கான சரியான பதில் நம்ம பார்த்துடலாம். ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. பதிமூன்றாவது வினா, உச்ச நீதிமன்றம் முதன் முதலாக டேஸில் உள்ள வில்லியம் கோட்டையில் நிறுவப்பட்டது. Option A Calcutta, option B Bombay, option C Chennai, option D Hyderabad. இதுக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ உச்ச நீதிமன்றம் முதன் முதலாக கல்கத்தாவில் உள்ள வில்லியம் கோட்டையில் நிறுவப்பட்டது. பதினாலாவது வினா, டேஸ் நீதிமன்றங்கள் நில ஆவணங்கள் தொடர்பான வழக்குகளை விசாரிக்கிறது. ஆப்ஷன் ஏ அமர்வு, ஆப்ஷன் பி பஞ்சாயத்து, ஆப்ஷன் சி வருவாய், ஆப்ஷன் டி லோக் அதாலத். இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி வருவாய் நீதிமன்றங்கள் தான் நில ஆவணங்கள் தொடர்பான வழக்குகளை விசாரிக்கிறது. பதினஞ்சாவது வினா, விரைவு நீதிமன்றங்கள் எந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது அல்லது தொடங்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரம், ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி பத்து, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரம். விரைவு நீதிமன்றங்கள் ரெண்டாயிரம் ஆண்டுல ஆரம்பிக்கப்பட்டது.
அடுத்தது பதினாறாவதுனா, லோக்சபா தேர்தலில் போட்டியிட தேவையான குறைந்தபட்ச வயது டேஸ் வயது. ஆப்ஷன் ஏ பதினெட்டு, ஆப்ஷன் பி இருபத்தி ஒன்று, ஆப்ஷன் சி இருபத்தி ஐந்து வயது, ஆப்ஷன் டி முப்பது வயது. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி இருபத்தி ஐந்து வயது. லோக்சபா தேர்தலில் போட்டியிட தேவையான குறைந்தபட்ச வயது இருபத்தி ஐந்து வயது. பதினேழாவது வினா, இந்திய மாநிலங்களின் எல்லைகளை மாற்றியமைக்கும் அதிகாரம் பெற்ற இல்ல பெற்ற அமைப்பு எது? ஆப்ஷன் ஏ குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் பி பிரதம அமைச்சர், ஆப்ஷன் சி மாநில அரசாங்கம், ஆப்ஷன் டி நாடாளுமன்றம். இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் டி நாடாளுமன்றம் தான். இந்திய மாநிலங்களின் எல்லைகளை மாற்றியமைக்கும் அதிகாரம் பெற்ற அமைப்பு. அடுத்து பதினெட்டாவது வினா, நமது வெளியுறவு கொள்கையுடன் தொடர்பு இல்லாதது எது? நமது வெளியுறவு கொள்கையுடன் தொடர்பு இல்லாதது எது? ஆப்ஷன் ஏ உலக ஒத்துழைப்பு, ஆப்ஷன் பி உலக அமைதி, ஆப்ஷன் சி இன சமத்துவம், ஆப்ஷன் டி காலனித்துவம். இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் டி காலனித்துவம். ஸோ இது மட்டும் தான் நமது வெளியுறவு கொள்கையின் தொடர்பு இல்லாதது. பத்தொன்பதாவது வினா, கீழ்கண்டவைகளில் அணிசேரா இயக்கத்தில் நிறுவன உறுப்பினர் அல்லாத நாடு எது? கீழ்கண்டவற்றில் அணிசேரா இயக்கத்தில் நிறுவன உறுப்பினர் அல்லாத நாடு எது? Option A Yugoslavia, option B Indonesia, option C Egypt, option D Pakistan. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் டி பாகிஸ்தான் தான் அந்த அணிசேரா இயக்கத்துல நிறுவன உறுப்பினர் அல்லாத நாடு. இருபதாவது வினா, இந்தியாவில் இரண்டாவது அணு சோதனை ராஜஸ்தானில் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு, ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி எட்டு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தான் இந்தியாவில் இரண்டாவது அணு சோதனை ராஜஸ்தானில் நடைபெற்ற ஆண்டு வந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு. அடுத்து இருபத்தி ஒன்னாவது வினா, இந்திய வெளிநாட்டு சேவை பயிற்சி நிறுவனம் புதுடெல்லியில் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. இந்திய வெளிநாட்டு சேவை பயிற்சி நிறுவனம் புதுடெல்லியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நிறுவப்பட்டது. இருபத்தி ரெண்டாவது வினா, பஞ்சசீலம் கையெழுத்திடப்பட்ட ஆண்டு. பஞ்சசீலம் எந்த ஆண்டு கையெழுத்திடப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏப்ரல் இருபத்தி எட்டு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு மார்ச் இருபத்தி எட்டு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு செப்டம்பர் இருபத்தி எட்டு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஜனவரி இருபத்தி எட்டு. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏப்ரல் இருபத்தி எட்டு அன்று தான் பஞ்சசீலம் கையெழுத்திடப்பட்டது. இருபத்தி மூன்றாவது வினா, சார்க் அமைப்பின் பேரிடர் மேலாண்மை மையம் டேஸில் அமைந்துள்ளது. சார்க் அமைப்பின் பேரிடர் மேலாண்மை மையம் எந்த ஊரில் அமைந்துள்ளது? Option A Mumbai, option B Kolkata, option C New Delhi, option D Chennai. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி நியூ டெல்லியில தான் சார்க் அமைப்பின் பேரிடர் மேலாண்மை மையம் அமைந்துள்ளது.
இருபத்தி நாலாவது வினா, எத்தனை மாநிலங்கள் நேபாளத்துடன் தங்கள் நில எல்லையை பகிர்ந்து கொள்கின்றன? ஆப்ஷன் ஏ ஐந்து, ஆப்ஷன் பி நாலு, ஆப்ஷன் சி மூன்று, ஆப்ஷன் டி இரண்டு. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஐந்து மாநிலங்கள் தான் நேபாளத்துடன் தங்கள் நில எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. இருபத்தி ஐந்தாவது வினா, சுதந்திரம் அடைந்த பாகிஸ்தானுக்கு எல்லைகளை வகுத்தவர் யார்? ஆப்ஷன் ஏ மவுண்ட்பேட்டன் பிரபு, option B Sir Cyril Radcliffe, option C Clement Attlee, option D மேற்கூறியவர் எவரும் இல்லை. இதற்கான சரியான பதில் option B Sir Cyril Radcliffe. சுதந்திரம் அடைந்த பாகிஸ்தானுக்கு எல்லைகளை வகுத்தவர் யாருன்னா சர் சிரில் ரெட்க்ளிஃப். நண்பர்களே, இன்று நாம் அரசியலமைப்பு என்ற தலைப்பில் மிக முக்கிய இருபத்தைந்து வினாக்கள் இன்று நாம் பார்த்தோம். இருபத்தி ஐந்துக்கு இருபத்தைந்து எடுத்த அனைவருக்கும் ஆர்சிசியின் வாழ்த்துக்கள். நாளை இதே போல் ஒரு வீடியோவுடன் உங்களை